முடக்குவாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முடக்கத்தான் கீரை உங்களுக்கு அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய தன்மை, குடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய தன்மை, அதே மாதிரி குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தையும் வெளியேற்றி ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கீரை இந்த முடக்கத்தான் கீரை. இதனுடைய பேர்லேயே ஸ்பெஷல் இருக்கு. முடக்குவாத பிரச்சனையை அறுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. வாதம் சார்ந்த தொந்தரவால கடுமையா பாதிக்கப்பட்டவங்க, வாதத்தினால ஏற்படக்கூடிய கால்வலி, வாதத்தினால ஏற்படக்கூடிய கைவலிகள், ஷோல்டர் பெயின், இது எல்லாத்துக்குமே இந்த முடக்கத்தான் கீரை ரொம்பவே நல்லது. எலும்புகள் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த கீரையை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் குடல்ல கழிவுகள் சேருது, அடிவயிறு பெருத்த நிலையில இருக்கு, அதாவது நம்ம சொல்றோம் இல்லைங்களா, வெயிட் ஏறிட்டே போகுது, அடிவயிறு மட்டும் கொஞ்சம் புடைச்ச மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்குமே இந்த கீரையில அவ்வளோ நல்லது இருக்கு. உங்களால முடிஞ்சதுன்னா இந்த கீரையை எடுத்து கிள்ளி பச்சையா அரைச்சு வயிற்று மேலே அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு டூ ஹார்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணிடுங்க. உங்களுக்கு அது உள்புறமா போய் வேலை செய்யும். அவ்வளோ அற்புதமான மூலிகை இது. ஆக்சுவலாக உள்புறமாக போய் வேலை செய்யும். இப்படியும் நீங்கள் எடுத்துக்கலாம், இன்டேக்காகவும் எடுக்கலாம். முடக்கத்தான் தோசையாக சாப்பிட்றாங்க இப்போலாம், கீரை வந்து பொரியலாக சாப்பிட்றாங்க. இந்த மாதிரிலாம் பயன்படுத்துங்க. எப்படியோ ஒன்று முடக்கத்தான் கீரை உள்ளே போய் ஆரோக்கியத்தை கொடுத்தா சரி, அதற்கான வேலைகள் என்னமோ அதை பண்ணுங்க. இனிமே உணவுல முடக்கத்தான் கீரை இருக்கட்டும், முடக்குவாத பிரச்சனை வரவும் வராது. அதே மாதிரி உங்களுக்கு முடக்குவாதம் சார்ந்த ஒரு இஷ்யூஸ் இருக்குன்னா அந்த இஷ்யூஸும் சரியாகும். ஓகே, ஆரோக்கியமாக இருங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி.